அனைவருக்கும் ஆன்லைன் மணியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். Onlinemania யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். Onlinemania சார்பாக முக்கியமான தினங்களை முன்னிட்டு நிறைய ஆஃபர்ஸ் அப்படின்றத வந்து மாணவர்களினுடைய பயனளிக்கும் வகையில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மகளிர் தினம் அப்படின்ற தினத்தை முன்னிட்டு நம்ம ஆஃபர்ஸ் பண்ணி கொடுத்தோம். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவினுடைய பிறந்த தினம், நினைவு தினம், இந்த இரு தினங்களுக்குமே நம்ம வந்து மாணவர்களுக்கு பயன்படும் வகையில நிறைய ஆஃபர்ஸ்ல வந்து கோர்ஸ் அப்படின்றத கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வருகின்ற ஆடி மாதத்திற்காக நாங்கள் என்ன பண்றோம்னா ஒரு ஆஃபர் அப்படின்னு கொடுக்குறோம், அப் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஓகேங்களா? நாங்கள் நார்மலாக ஆன்லைன் கோர்ஸை எவ்வளோ ப்ரைஸ்க்கு நாங்கள் இது பண்ணுறோமோ அதில் பாதி அமௌண்ட் நீங்கள் பே பண்ணால் போதுமானது அப்படின்றத நான் சொல்கிறேன். மொத்தமாக நாங்கள் ஆன்லைன் கிளாஸுக்கு தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவோம். ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுறதுமே நீங்கள் என்னென்னலாம் அந்த இதில் இருக்குது அப்படின்றத நான் வந்து ஒரு ஃபுல் டேட்டாவோட வந்திருக்கேன். அதாவது அதில் எத்தனை வீடியோஸ் இருக்கும், எத்தனை கொஷின்ஸ் இருக்கும், எவ்வளோ டெஸ்ட் இருக்கும் அப்படின்றது மாதிரி ஒரு ஏ டு இசட் டேட்டாவோட நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே நான் என்ன சொல்கிறேன்னா அதுதான் உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி அப்டேட்டில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கட்டுற அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குமே ஒர்த்து வந்து அதை விட அதிகமாக தான் இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். வாங்க நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? மொத்தமாக இந்த ஆன்லைன் டெஸ்ட்டு மூலமாக நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் அட்டன் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான கொஷின்ஸில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஓவராலாக ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி ரெஃபரன்ஸ் வீடியோஸ், ப்ரிப்பரேஷன் வீடியோஸ் இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுக்கும் அதிகமான வீடியோஸ் வந்து நாங்கள் அதில் அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதை நான் வந்து ப்ரீஃபாக நான் சொல்கிறேன் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்றத சிலபஸ் வைஸ் நம்ம எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்துக்குமே ஸ்டடி மெட்டீரியல், வீடியோ கிளாஸஸ், அதுக்கப்புறம் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது கொடுத்துருப்போம். அதை தான் இங்கே கொடுத்துருக்கேன். ஓவராலாக ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் நீங்கள் டெஸ்ட் அடிச்சு பார்க்குறது, சிலபஸ் வைஸாக டெஸ்ட் அடிச்சு பார்க்குறது மட்டும் ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு கொஷின்ஸ் நீங்கள் அடிச்சு பார்ப்பீங்க. அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது ரெஃபரன்ஸ்க்கு வந்து நீங்கள் இரநூத்தி ரெண்டு வீடியோஸை நீங்கள் பார்க்குறது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி சயின்ஸு ஆறுல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாட வாரியாக மொத்தம் வந்து ஐயாயிரம் கொஷின், நியரஸ்ட் ஐயாயிரம் கொஷின்ஸ் வரை இருக்கும். அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம் ஒவ்வொரு இயல் வாரியாக. ஓகேங்களா? ஒவ்வொரு பாட வாரியாக நான் சொல்றேன். அதே மாதிரி அட் the same டைம்ல சோசியல் சயின்ஸ் புக்குமே பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்திற்கும் அதிகமான கொஷின்ஸ் இருக்கு. ஆறுல இருந்து பத்து வரைக்கும் அனைத்து பாடங்களும் சேர்த்து தான் சொல்றேன். அதே மாதிரி நியூ தமிழ் புக் அப்படின்றது இயல் வாரியாக இதுல ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான கொஷின்ஸ் மற்றும் இருநூத்தி தொண்ணூறு ரெஃபரன்ஸ் வீடியோஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஓல்டு தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூறுக்கும் அதிகமான கொஷின்ஸ் மற்றும் இருநூத்தி நாற்பது வீடியோஸ் உங்களோட ரெஃபரன்ஸுக்கான நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். TNPSC ஆப்டிடியூட் ரீசனிங் அப்படின்றது வந்து டாபிக் வைஸாக வந்து மொத்தமாக தொண்ணூறுக்கு ப்ளஸுக்கு அதிகமான வீடியோஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் வந்து ஒவ்வொரு டாபிக் வாரியாக இருக்கிற மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெனரல் ஸ்டடீஸ் பகுதியில் பதினாலாயிரத்துக்கும் அதிகமான கொஷின்ஸ் அப்படின்றத வந்து நம்ம இதில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு அந்த மாதிரி ஒவ்வொரு இயல் ஒவ்வொரு வருஷ வாரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குறிப்பிட்ட எக்ஸாம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணிருக்கோம், அப்டேட் டேட் வரைக்கும் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஜெனரல் ஸ்டடிஸ் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கான சொல்யூஷன் வீடியோவும் நான் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஒரு ஐம்பத்தாறுக்கும் அதிகமான சொல்யூஷன்ஸ் வீடியோஸ் அதில் அப்டேட் ஆயிருக்கு. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் அப்படின்றதும் அதுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணக்கூடிய வீடியோ அப்படின்றது முந்நூற்றி ஐம்பது வீடியோ. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்குமே வந்து நம்ம பத்து பத்து கொஷின்ஸ் எடுப்போம். ஒவ்வொரு கொஷினுக்குமே நாலு ஆப்ஷன் இருக்கும். நம்ம சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷனுக்கு வந்து பிரீஃபாக வந்து என்னென்ன எதுக்காண்டி நம்ம இந்த ஆப்ஷன் வச்சோம் அப்படின்றத சொல்லியிருப்போம். அதனால இதெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா மூவாயிரத்தி அறுநூறு கொஷின்ஸ் ப்ளஸ் முந்நூற்றம்பது வீடியோஸ் அப்படின்றத நம்ம அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்ட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? இது ஃபுல்லாமே ஓவராலாக உங்களுக்கு வெப்சைட்குள்ளே இருக்கு. சரிங்களா? இதை ஃபுல்லாமே நீங்கள் தரவு பண்ணீங்கனாலே வரக்கூடிய T N P S C group two preliminary எக்ஸாமை கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? இது எப்படி இருக்கும், இதை நீங்கள் எப்படி அக்சஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் வீடியோஸ் பின்னாடி ஆட் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான பேமெண்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதே டேட்டாவை நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். W W dot your exam dot online இதான் நம்மளுடைய வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? லாகின் பண்ணுறதுக்கான அக்சஸ் அப்படின்றத நீங்கள் பேமெண்ட் கட்டினதுலேருந்து ஒரு நாளைக்குள்ள உங்களுக்கு அக்சஸ் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இந்த அக்சஸ் கொடுக்கும்போது அக்சஸ் கொடுத்ததுக்கப்புறம் my courses அப்படின்னு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாமே காட்டும். Six to tenth Samacheer maths, current affairs, அதுக்கடுத்து ஓல்டு சமச்சீர் தமிழ். இது என்னுடையதுனால நிறைய கோர்ஸ் இருக்கிற மாதிரி காட்டும். ஓகேங்களா? உங்களுக்கு கரெக்டாக ஒன்பது கோர்ஸ் அப்படின்றது மாதிரி, அதாவது நான் இதுக்கு முன்னாடி என்னென்ன சொன்னேன்னா அது ஃபுல்லாமே உங்களுக்கு இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இது இதில் நம்ம ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ six to tenth new Samacheer maths அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஸ்டாண்டர்ட் வைஸாக இருக்கும். Sixth standard maths, seventh standard, eighth standard, ninth standard, tenth standard இருக்கும். இந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குள்ளே தான் உங்களுக்கு டாபிக் வைஸாக போயிடும். Geometry, ratio proportion, percentage, H C F and L C M, mensuration, simplification அப்படின்றது மாதிரி போயிடும். இதில் நீங்கள் ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம் அப்படின்னு அடிச்சீங்கன்னா இங்கே நீங்கள் பாட புத்தகத்தில் எந்தெந்த தலைப்பை நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதும் அதற்கான பேக் டு ஸ்டடி, அதற்கான வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது மாதிரி பக்காவாக நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த பகுதியில் எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டும் உங்களுக்கு வராது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டும் வராது. நீங்கள் இங்கே என்ன பார்க்குறீங்களோ அதை மட்டும் பார்த்துட்டு படிச்சுட்டு நோட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? இது வந்து மேக்ஸுக்கு. இப்போ ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வரியா நீங்கள் சைடில் பார்த்துக்கலாம். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்டாக இருக்குது. அந்த ஸ்டாண்டர்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான டாபிக்ஸ் அப்படின்றத காட்டும். உள்ள ஒவ்வொரு டாபிக்ஸ் இருக்கிறத அப்படியே டிஸ்பிளே பண்ணும். இது கரண்ட் அஃபேர்ஸ்க்கான பேஜ். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பேஜுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதத்துக்காக காட்டும். ஓகேங்களா? ஒவ்வொரு மாசத்துக்காக காட்டும். அந்த மாசத்துல உள்ள டேட்டை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இதற்கான வீடியோ கிளாஸஸ் இருக்கும், அதற்கான ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்க எழுதிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க், அதாவது பத்து கொஸ்டின்ல அஞ்சு கொஸ்டின் நீங்க எழுதிட்டீங்கன்னா இதற்கான பிடிஎஃப்பும் நம்ம டவுன்லோட் பண்ற ஆப்ஷன் கொடுக்குறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஆப்ஷன். அதே மாதிரி நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ்னா நாங்கள் இண்டிவிஜுவலாக ஆன்லைன் கிளாஸஸ்ல பெர் மந்த்துக்கு நைன்டி நைன் அப்படின்றது மாதிரி தான் நாங்கள் சேல் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்த்தபிள் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அஞ்சு மாசத்துக்கு வாங்கினீங்கனாலே அதே ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தான் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம். அதனால இதை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்றேன். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் வாரியாக தான் இருக்கும் கரண்ட் அஃபேர்ஸ், ஒவ்வொரு நாள் வாரியாக இருக்கும். அது உள்ளக்களை போனீங்கன்னா வீடியோ கிளாஸஸ் இருக்கும், அதற்கு கீழே ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ sixth to tenth old Samacheer Tamil அப்படின்றது தான். ஓகேங்களா? ஓல்டு சமச்சீர் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா குரூப் ஃபோர்லேயும் கொஷின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்றதுனால இப்போ நிறைய மாணவர்கள் வந்து ஓல்டு புக்குக்கான டெஸ்ட் சீரிஸ் அப்படின்றத நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க கவலையே பட தேவையில்லை. ஆறுல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் எல்லாமே உள்ளக்கில் பக்காவா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ ஆறாம் வகுப்புல வந்து இயல்வாரியானது அப்படின்றது மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு தேவையான பிடிஎஃப் ஃபைல் அப்படின்றது நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நீங்க அந்த பிடிஎஃப் ஃபைலை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்றதை பாருங்க. இப்போ இப்படி தான் இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி என்ன பண்ணோம்னா ஏற்கனவே இதே மெத்தடில் பாஸ் பண்ணி போனாங்களா அந்த மாணவர்களை வச்சு தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இந்த மெட்டீரியலை ரெடி பண்ணோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி இதற்கு முன்னாடி உள்ள ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய டேட்டாவை கொண்டு வந்து இங்கேயே எழுதி அப்படி வச்சிருப்பாங்க. இம்பார்ட்டன்ட் ஃபுல்லாமே நோட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்களா ரெடி பண்ணுறதுக்கு இப்போ காலம் அப்படின்றது கிடையாது. அதனால இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ நம்ம பிடிஎஃப் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். அதற்கு கீழேயே அதற்கான ரெஃபரன்ஸ் வீடியோஸ் அப்படின்றது நம்ம வந்து ஆல்ரெடி உலகில் அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? இதை நீங்கள் அப்படியே நீங்கள் கோ த்ரூ பண்ணிக்கலாம். கீழே வந்தீங்க அப்படின்னா அந்த ஓப்பன் அப்படின்றது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அப்போ எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறது மாதிரி எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாத மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்கிறேங்க. சரிங்களா? அந்த ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் இப்பயே சொல்கிறேன். சரிங்களா? ஏற்கனவே விட்டுட்டு போனதுனால கேட்குது, would you like to resume where you left off, எங்கே விட்டுட்டு போனீங்களா அங்கேயே தொடர்றீங்களா, எஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எந்த கொஸ்டினில் விட்டுட்டு போனோமோ அந்த கொஸ்டின்லேருந்து ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இது உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், மொபைலில் இதை விட நல்லா இருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் கொஸ்டினை வாசிக்கிறீங்க, அதுக்கான ஆப்ஷனை கிளிக் பண்ணுறீங்க, சப்மிட் கொடுக்குறீங்க, ஆன்சர் அப்படின்னா கரெக்டுனா கரெக்டு, இல்லைன்னா தப்புனா சரியான பதில் என்னன்றது அப்பயே சொல்லிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆன்லைன் டெஸ்ட்டுமே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி இப்போ குரூப் டூ ஏ நான் இன்டர்வியூக்கு ஆன்லைன் டெஸ்ட்ல தான் உங்களுக்கு மெயின்ஸுக்கான எக்ஸாம் நடக்குது. அந்த மெயின்ஸ் ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான ஒரு ப்ராக்டிஸ் அப்படின்றது மாதிரி நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். சரிங்களா? ப்ரிலிமினரிக்கு ரெடி ஆகுறீங்க, ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான ப்ராக்டிஸ் மாதிரி அப்படி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா கம்ப்யூட்டர்ல யூஸ் பண்றீங்க அப்படின்றது மாதிரி நான் சொல்றேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்றதுல டாபிக் வாரியா அப்படின்றது மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதில் ஹிஸ்ட்ரி அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு சிலபஸ் வாரியா ஒவ்வொரு டாபிக் வைஸாக இருக்கும்.
இதில் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா அதற்கான study material, Tamil medium, English medium, where to study, அதுக்கான ரெஃபரன்ஸ் வீடியோ, அதற்கான ஆன்லைன் டெஸ்ட், இப்படி மாதிரி தான் உங்களுக்கு எல்லா டாபிக்குமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொரு இது நீங்கள் போனீங்கனாலும் இதே மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருப்போம். Study material, where to study, video classes, online test, same ஃபார்மேட்டில் தான் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து general studies for all exam அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி நம்ம six to tenth new Samacheer social science எடுத்துக்கிட்டோம்னா இதில் ஒவ்வொரு பாட வாரியாக ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றத நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதுக்குமே நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது பிடிஎஃப் தான். சரிங்களா? இந்த புக் இல்லை அப்படின்னா நீங்கள் எதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது இங்கே இருக்குது. சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடத்துக்குமே நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றத நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது எல்லாத்துக்குமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். சரிங்களா? இது ஒரு ஆஃபரில் நம்ம கொடுக்கறது. சரிங்களா? இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க அப்படின்றதுக்காண்டி கொடுக்குறது. ஓகேங்களா? சில பேரால நிறைய அமௌண்ட் செலுத்தி மூவாயிரம் நாலாயிரம் கட்டி ஜாயின் பண்ண முடியாதே அப்படின்றதுக்காண்டி ஏதாவது ஒரு நேரத்தில், எல்லா நேரத்திலும் நாங்கள் இதே மாதிரி கொடுக்க மாட்டோம். எப்பயாவது நம்ம ஏதாவது ஒரு டேட் வந்துச்சுன்னா அந்த டேட்ல மட்டும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்த ஆஃபர் ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். அதனால இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்திக்கிறணும் அப்படின்றது தான். இதுக்கு ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவோம். அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு மூலமாக நீங்கள் கோர்ஸை ஃபுல் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். எல்லாத்துக்குமே வீடியோ கிளாஸஸ் இருக்கு, எல்லாத்துக்குமே ஆன்லைன் டெஸ்ட் இருக்கு அப்படின்றதுனால இது எல்லாரும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இதற்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க Google Pay, Paytm, ஃபோன்பேல பேமெண்ட் கட்டுறதுனாலும் தாராளமாக கட்டிக்கலாம். அதற்கான டீட்டெயிலும் கொடுத்துருக்கோம். அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் அதற்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். நீங்க தாராளமாக அதில் பே பண்ணிட்டு கீழே உள்ள ரெண்டு நம்பருக்கு அதை டீட்டெயில் அனுப்பிவிட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். காண்டாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஃபர்தரா என்ன என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கான டீட்டெயில் அனுப்புவாங்க. அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆக்சஸ் கொடுத்துருவாங்க அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.